Hello viewers, Pandian store new promo. அரசி அப்பா நீங்கள் சொல்கிற பையனவே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையை தானே சொல்கிற, பொய் ஒன்றும் சொல்லலை. இல்லை இல்லைப்பா, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். இனிமேலும் வந்து நான் உங்கள் மனசை காயப்படுத்த மாட்டேப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே பார், நீ வந்து நாங்கள் சொல்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதை மீறி இல்லை நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பேச்சு மாறணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இங்கே நடக்கிறதே வேறன்றாங்க. உன் அப்பா இந்த நிலைமை இருக்கிறதுக்கு காரணமே நீ தான் அரசின்றாங்க. அப்பா சாரிப்பா, என்ன இருந்தாலையும் நான் அப்படி ஒரு தப்பை வந்து பண்ணியிருக்க கூடாதுப்பான்றாங்க. நீங்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே நான் தான், எனக்கு நல்லா தெரியுது, என்னை மன்னிச்சிருங்கன்ட்டு ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. பாண்டியர் இருந்துட்டு கோமதி கிட்ட, இங்கே பார், நாளைக்கே ஒரு நல்ல மாப்பிள்ளை வராரு, அவர்கிட்ட பேசி சம்மந்தம் பண்ணுறது தான் ஒரே ஒரு வழின்னு கோமதி கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன உன் அப்பா சொன்னது புரியுது இல்லைன்றாங்க. இனிமேல் வந்து அவங்ககிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காது, நான் அந்த வீட்டில் சொல்லிட்டு வந்திருக்கேன், இனி அவனும் பேச மாட்டான், நீ பேசக்கூடாது. அதையும் மீறி நீ அவங்ககிட்ட பேசுறதுன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் நடக்கிறதே வேற அரிசி, என் கையால் நானே உன்னை கொலை பண்ணா கூட தயங்க மாட்டேன்ட்டு கோமதி ரொம்ப கோபமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ அரசி ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.